ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சேலுக்கு வந்திருக்க கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift Dzire 2017 model, single owner கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் கிரே. வண்டியோட ஃபியூல் டைப் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். ஸோ இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு 80% இருக்கும். வண்டியோட அவுட்லுக்கு இன்டீரியர் சூப்பராக இருக்குது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் சென்னை தான். பட் இப்போ இருக்கக்கூடிய இடம் நம்ம Kallakurichi யிலே பார்க்கலாம். இது ஒரு ஃபேமிலிக்கு சூட்டபுளான காரு. ஸோ இந்த வண்டியோட நியூ வெஹிக்கிள் இன்றைக்கி வர்றதில்ல, டீசல் வேரியண்ட்டு. நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் தான் கிடைக்கும். மார்க்கெட்டில் இன்றைக்கி ஷோரூமில் பார்க்க போனீங்கன்னா 9,60,000 வருது. ஸோ டீசல் வெஹிக்கிள்ன்றதுனால மார்க்கெட்டில் இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்குது டீசல் காரு. ஸோ விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பட்ஜெட் விலையில தான் சொல்லியிருக்காங்க. 2017 பார்க்க போனீங்கன்னா இன்றைக்கி ஒரு 6,50,000 அந்த மாதிரி மார்க்கெட்டில் விற்றுட்ருக்காங்க. வண்டி ஓடி ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,35,000 ஓடி இருக்குது. உங்களுக்கு ஸ்டியரிங்லேயே கண்ட்ரோல் வந்துடும். ஒரு power window, single air bag, company audio system, AC, நல்ல seat cover, AC mat, noodles mat எல்லாமே வந்துடும் அந்த காரில். ஸோ சிங்கிள் ஓனர்ன்றதுனால வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. பின்னாடி ரியர் ஏசியும் வந்துடும் உங்களுக்கு. வண்டி வாங்குறவங்க செகண்ட் ஓனரு. ஸோ அதனால் பயப்படாமல் வண்டி வாங்கலாம். இந்த வண்டியை பார்க்கணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வண்டியை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ட்ரையல் பார்த்துட்டு வண்டியோட ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பூட் ஸ்பேஸ் வர பாருங்கள். வண்டியோட இன்ஜின் ரூம் வர பாருங்கள். இன்ஜினுமே நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஸோ கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொல்லியிருக்காங்க. சேஸுமே நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. இது ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ அந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 6,45,000. ஃபிக்ஸடு கிடையாது. லோன் ஃபெசிலிட்டியுமே நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ வண்டி வேணுன்றவங்க விசிட் பண்ணி பாருங்கள். வண்டியில் ஆயில் அடிக்கிறதோ புகை தள்ளுறதோ அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் கிடையாது. வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ உங்களுக்கு லோனுமே வந்து ஒரு 5 lakhs கிட்ட கிடைக்கும். ஸோ அதனால் ஒன்ஸு வண்டியை விசிட் பண்ணி பார்த்துட்டு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். வாங்க வண்டியை வந்து நேரில் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப சந்தோஷம். மறந்துடாமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ.